துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தொன்றாம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சென்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் சென்று அங்கு நீச்சம் பெறுவது ஒருவகையில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் தானாகவே நடக்கவிருக்கும் நல்லவைகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கடன் சார்ந்த சூழ்நிலைகளில் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், மற்றொரு கடனை அடைக்க மேலும் ஒரு கடன் என சங்கிலித் தொடர் போல் நீண்டு கொண்டிருந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான தானாகவே நடக்கும் நல்லவைகளாக ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நீச்சம் பெறுகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். அதே நேரத்தில் நீச்சம் பெறுவது உங்களுடைய ராசியின் அதிபதி என்பதால் அந்த அளவுக்கு அதிக அளவிலான இடர்பாடுகள் இருக்காது என்பதை தீர்க்கமாக தெள்ளத்தெளிவாக துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய சப்தம பார்வையை பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் செலுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களில் வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற உடல் ரீதியான பல்வேறு வகையான ஆரோக்கிய தொந்தரவுகள் ஒன்றன்பின் ஒன்றாக மாறி மாறி வந்த சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாற்றங்கள் தானாகவே நடந்தேறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் இப்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் இரண்டு தன்மைகளான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நீச்சம் பெறுவது சாதகமாக அமைகிறது என்றாலும் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது சாதகமற்றதாக கருதப்படுகிறது. எனவே சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. ஆனால் இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பல்வேறு விதங்களான நன்மைகள் உங்களை தேடி வரும். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் சுக்கிரனை பொறுத்தமட்டில் நவகிரகங்களிலேயே உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்னிகரற்ற சுகாதிபதியாக விளங்குகிறார். முற்றுப்புள்ளி. எனவே சுக்கிர பகவானின் அருளாசிகளிருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள், மகிழ்ச்சி, சந்தோஷம், வசதியான வாழ்க்கை சூழ்நிலை என அனைத்துமே மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் கிடைக்கும். இல்லையென்றால் பல்வேறு விதங்களான தடுமாற்றங்களையும் ஏமாற்றத்தையும் பல்வேறு விதங்களான துன்பங்களையும் அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள்தான் உருவாகும் என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் திகழ்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் தசையோ புத்தியோ நடைபெற்றுக் கொண்டிருந்தால் அல்லது அவருடைய நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகுகேது போன்ற கிரகங்களின் புத்தியோ திசையோ நடைபெற்றாலோ நீங்கள் எதிர்பாராத நல்ல யோகங்கள் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர யோகம் உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் விரயம் என்பது இருந்தாலும் கூட எல்லாவிதமான விரய செலவுகளும் உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் வாழ்க்கையில் சௌகரியத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த இனிதான நிகழ்வுகள் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் பலமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் முழுவதுமே பல்வேறு வகைகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் முழுவதுமே நீங்கி நிதி சார்ந்த நிலைகளை சீர்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் இதற்கு பிறகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியை பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். தானாகவே நல்ல வரன் கிடைத்து நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு சிரமங்கள் இல்லாமல் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வருமானங்களையும் பெறுவதற்கான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான நன்மை நிறைந்த விஷயங்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. மற்ற கிரகநிலைகள் கலைத்துறையில் ஆதிக்கம் செலுத்தினாலும் பெரும்பாலும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி யோகங்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கலைத்துறை தொழில் சார்ந்த புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். வளர்ச்சிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் ஒப்பந்தங்கள் பொருளாதார ரீதியான முன்னேற்ற பாதைகளை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் அமைவதற்கான முதல்தர யோகங்களை துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். வியாபாரத்துறை தொழில்துறையை பொறுத்தமட்டில் நீங்கள் திட்டமிட்டபடி அபிவிருத்திகளை காணக்கூடிய விதத்தில் திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய வகையில் உங்களுடைய சிறுமுயற்சி கூட உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான வெற்றியோகங்களை கண்டிப்பாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உருவாக்கி கொடுக்கிறது. லாபங்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதைவிட தானாகவே கிடைக்கின்ற நல்லவைகளாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை கண்டிப்பாக சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் மாநில மத்திய அரசின் வரி சலுகைகள் மற்றும் மானியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகள் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது.
அரசியல் சார்ந்த விஷயங்களில் மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கான ஒரு சூழ்நிலையில் சுக்கிர பகவானுடைய நீச்சமானது உறுதி செய்து கொடுக்கிறது. மிக தெளிவான மனநிலையுடன் எதிர்கால நலன்களை கருத்தில் கொண்டு இந்த காலகட்டத்தில் அரசியல் ரீதியான விஷயங்களை மிகவும் நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விவசாயம் சார்ந்த விஷயங்களை முன்கூட்டியே திட்டமிட்டு நன்கு கணித்து செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வளர்ச்சி நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். விவசாயத்தில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட மேலும் பல விஷயங்கள் உங்களுக்கு இனிதாக எளிதில் கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற மந்தமான சூழ்நிலைகள் விலகுவதற்கான யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் குரு போன்ற கிரகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் தானாகவே நடக்கக்கூடிய நல்லவைகளாக உங்களுக்கு நல்ல யோகங்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய பல நல்ல சுபகாரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகங்கள் உண்டு. துலாம் ராசிக்குள் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து விரயஸ்தானத்தை பலப்படுத்துவதால் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமணபாக்கியம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சியான ஏதோ ஒரு செய்தி உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். விசாகம் நட்சத்திரக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் பல அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. பல்வேறு விதங்களான பகை உணர்ச்சிகள் குற்ற உணர்ச்சிகள் என அனைத்தும் விலகி நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்கள் பலமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சுவாதி நட்சத்திரக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்டுவதை தவிர்த்தல் நல்லது. நீங்கள் எதை செய்தாலும் நிதானமாக பொறுமையாக சிந்தித்து ஆலோசித்து செயல்படுவது சிறப்பு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் நீச்சமென்பது மூன்றாம் நபரை நம்புவதால் பல தடுமாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே மிகவும் சாதகமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்றிருப்பதாலும் தானாகவே நடந்திடக்கூடிய நல்லவைகளாக பொருளாதார ரீதியான சிரமங்களை சீர்படுத்துவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கிறது. முற்றுப்புள்ளி. எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த நல்ல சந்தர்ப்பத்தை தவறவிட்டுவிடாமல் பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு விதங்களான இடர்பாடுகளை தவிர்ப்பதற்கான முதல்தர யோகம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை.
இந்த காலகட்டத்தில் மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் வியாழக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு இரண்டு நெய்தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபாடுகளை செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான தடைகள், தாமதங்கள், நெருக்கடிகள் என அனைத்தும் விலகி மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் வாழ்க்கையில் நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.